Welcome to Davina's Grandma Samayal. இன்றைக்கி சமையலில் சிக்கன் பக்கோடா ரொம்ப டேஸ்டியாக வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க, அதுக்கு தேவையானது என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். சிக்கன் பக்கோடா செய்கிறதுக்கு இது அரை கிலோ சிக்கன், எலும்பு இல்லாத போன்லெஸ் சிக்கன் அரை கிலோ வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் பக்கோடா அப்போ தான் நல்லாயிருக்கும் செய்கிறதுக்கு. இந்த ஸ்பூன் தான் எடுத்துருக்கேன் எல்லாத்துக்கும். சிக்கன் பக்கோடா செய்கிறதுக்கு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர், ஏன்னா கலர் பவுடர் நம்ம எடுக்கிறதில்ல, அதனால் இதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், இதில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இதில் ரெண்டு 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 டேபிள் ஸ்பூனு மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொத்தமல்லி தழை கொஞ்சம், கருவேப்பிலை, சால்ட்டு தேவையான அளவு, ஆயில் பொரிக்கிறதுக்கு. இவ்வளோ தான் மொத்தம் தேவை. இது முதல்ல எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சிக்கன் இப்போ மேரினேட் பண்ணி வச்சிடலாம். மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு தேவையானது. இதை மட்டும் போட்டு மேரினேட் பண்ணி பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இந்த மசாலா பொடி மட்டும் ஃபஸ்ட்டு, இந்த பொடிங்க மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு ஊற வச்சுட்டு பத்து நிமிஷம் பொறுத்து அதுக்கு பிறகு அந்த கா கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவெல்லாம் போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூனு, மைதா மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி தழை கட் பண்ண தூளை, ஆறு lemon, oil four tablespoon. ஏற்கனவே நம்ம மசாலாலாம் போட்டு நல்லா இது பண்ணி வச்சிட்டோம். நல்லா மேரினேட் பண்ணோன்னா நல்லா மசாலா உப்பு எல்லாம் பிடிச்சிருக்குது. இப்போ இந்த கோட்டிங் இது மட்டும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும், அவ்வளோதான்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நான் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிக்கலாம். நிறைய ஆயிடுச்சுன்னா வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா அந்த எண்ணெய் யூஸ் பண்ண முடியாது. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இப்போ வந்து இது வந்து கரெக்டாக வந்து பக்குவமாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி போடுறதுக்கு இதுதான் பக்குவம். இது மாதிரி ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டா உங்களுக்கு வந்து பண்ண முடியாது, பக்கோடா கரெக்டாக வராது. இதுதான் சரியான பக்குவம். இதுதான் இது மாதிரி இந்த இந்த அளவு தான் இருக்கணும். அதே மாதிரி வந்து சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ட்ரைன் பண்ணிவிடுங்க. தண்ணி இல்லாத புழிஞ்சிட்டு நல்லா வடிகட்டியில் வச்சு நல்லா வடிகட்டிட்டு அப்புறம் எடுத்து வச்சு மேரினேட் பண்ணிக்கணும். இவ்வளோதான். பொரிச்சு எடுத்தாலும் எண்ணெய் காயிட்டுங்க, பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் எண்ணெய் போட்டுங்க, ரொம்ப எண்ணெய் வேணாம், திருப்பி வேஸ்ட் ஆகிடும் அந்த எண்ணெய். மீடியமில் வச்சுருங்க, அடுப்பு ரொம்ப ஹையில் வைக்க வேணாம். பாருங்கள் என்ன அருமையாக வந்துருக்குது. இப்போ திருப்பி போடலாம். இப்போ வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் Pakoda மாதிரியே இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை போட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப ஹையில் வேணாம், இல்லாட்டி உள்ளே வேகாது. கரெக்டாக மீடியத்தில் வச்சு எடுக்கிறேன். இந்த கலர் வந்தால் நான் எடுத்துருங்க. அடுத்து போடலாம்.
இப்போ நல்லா புரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் இதே மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு ரசம் தொட்டுக்கலாம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செய்து காஃபி போட்டு சாப்பிட்லாம். செய்யும் போதே காலி ஆயிடுச்சு. எங்கள் பேத்தி எடுத்து சாப்பிட்டா கொஞ்சம் செஞ்சிட்ருக்கும் போதே. என்னங்க சிக்கன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள் எப்படி மேலே மொறுமொறுன்னு இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது, மேலே மொறுமொறுன்னு இருக்குது பாருங்கள். இப்படி பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுன்றது உள்ள ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்டு பாருங்க, இதை ரொம்ப நல்லாயிருக்கு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க நீங்களும் இதே மாதிரி செய்து வீட்டில் செய்து பாருங்கள். மற்றவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டெவினா கிராண்ட்மா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங்.